வணக்கம். இது கரடியனாறு பகுதியிலே அமைந்திருக்கின்ற சர்ச்சைக்குரிய குசலான மலை முருகன் ஆலயம். இந்த மலை, இந்த ஆலயத்துக்கு இதற்கு மேலே செல்வதென்றால் குத்தண்டு அமைந்திருக்கின்ற மலை, தாந்தாமலை போல இல்லாமல் இது குத்தண்டு இந்த மலை அமைந்திருக்கின்றது. கேவுள்ளே பிடித்துத்தான் இந்த மலைக்கு மேலே போக வேண்டும். இந்த மலையை ஏன், இந்த கோவிலை ஏன் நாங்கள் சர்ச்சைக்குரிய ஆலயம் என்று கூறுகின்றோம் என்றால், இந்த ஆலயத்தை சுற்றி தொல்பொருள் திணைக்களம் ஒரு நடுகல் நாட்டியிருக்கின்றார்கள். அந்த கல்லுக்கு உள்ளே தான் இந்த கோயில் அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலை இதிலே பார்த்தால் முருகன் கோயில் அமைந்திருக்கிற கீழே முருகன் கோயில் கட்டுவதற்கு கட்டி அரவாசியில் போகும்போது இதற்குரிய அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் தொல்பொருள் திணைக்களம் வந்து இந்த கோவிலை கட்ட வேண்டாம் என்று இடைநிறுத்தி இருக்கின்றார்கள். இது மிகவும் ஒரு துன்பகரமான சம்பவம். என்னென்று கேட்டால், இந்த மக்கள் வருடா வருடம் இந்த கோவில், இந்த ஆலயத்திலே தீர்த்தமாடுவதை மேலே தீர்த்தமாடுவார்கள். இந்த மேலே உள்ள குளத்தில் தான் தீர்த்தமாடுவார்கள். வருடா வருடம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வந்த இந்த ஆலயம், இந்த ஆலயத்துக்கு கீழே ஒரு முருகன் ஆலயம் அமைக்க வேண்டும் என்பதற்காக கீழே ஒரு முருகன் ஆலயம் கட்டி கொண்டிருக்கின்ற போது தொல்பொருள் திணைக்களத்தினர் வந்து இது தங்களுக்குரிய நிலம், தங்களுக்குரிய இடம் என்று சொல்லி அதை இடைநிறுத்தி இருக்கின்றார்கள். அது தற்போது வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் பின் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பின் தான் இந்த ஆலயம் தொடர்ந்து கட்டப்பட்டு இதுக்குரிய கும்பாபிஷேகங்கள் நடைபெறும். அதற்கிடையில் நாளை இந்த ஆலயத்திலே தீர்த்த உற்சவம் நடைபெற இருக்கின்றது. இந்த தீர்த்த உற்சவத்தும் கூட தீர்த்த கிணறு மேலே அமைந்திருக்கின்றது. பாருங்கள், சென்று பார்வையிடுவோம். இதில் பார்த்தா தெரியும் வந்து மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு ஏறி கொண்டிருக்காங்க. இந்த ஆலயம் வந்து 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் வந்து நாகரின மக்களால் உருவாக்கப்பட்டிருப்பதாக இங்கே இருக்கின்ற மக்கள் கூறுகின்றார்கள். நாகரின மக்கள் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலே இதை கொத்துப்பந்தல் போட்டு இந்த ஆலயம் அமைக்கப்பட்டு அந்த காலத்திலிருந்தே பூஜை செய்து வருகின்றார்கள். இதில் மேலே வந்து 71 படிகள் அமைக்கப்பட்டிருப்பதாக இங்கே உள்ள மக்கள் கூறுகின்றார்கள். அதை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். இப்போ 71 படிகள் மிகவும் சிரமப்பட்டு குத்தண்டு இருக்கிற மலைகள். இந்த கேபிளை பிடிச்சி தான் அந்த மலையில் ஏறணும். இந்த கேபிள், இந்த கம்பியை பிடிச்சி தான் அந்த மலையில் ஏற வேண்டியிருக்கு. கடும் கஷ்டப்பட்டிருக்கு. இது தாந்தாமலை போல படிக்கட்டுகள் அமைக்கப்படலை. இந்த மலை வந்து குத்தண்டு அமைஞ்சிருக்கு. இந்த மலையில் வந்து மிகவும் கஷ்டப்பட்டு ஏற வேண்டியது. மேலே குதிரைகளும் யானைகளும் கட்டப்பட்டதுக்குரிய அடையாளங்கள் இருப்பதாக இங்கே இந்த ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதை நாங்கள் மேலே சென்று பார்ப்போம். இது வந்து குத்தண்டை கேபிளை பிடிச்சி தான் இந்த மலையில் ஏறணும். இப்படி கேபிள்களை பிடிச்சி பிடிச்சி தான் குத்தண்டை இருக்கிற அந்த மலை கேபிளை பிடிச்சி தான் இப்படி ஏறி போகணும். மிகவும் உயரமான மலை இது. சமதரைகள் இல்லை.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வரணும், கேபிளை பிடிச்சி பிடிச்சி தான் வரணும். சின்ன பிள்ளையிலிருந்து வயசு நாட்கள் வரைக்கும் கடும் சிரமப்பட்டு பக்தியோட அந்த மலையில் ஏறிக்கொண்டிருக்காங்க. அப்படி ஏறுங்க, அப்படி ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்க.
National Tamil TV என்று ஃபேஸ்புக்கில் அடிச்சு யூடியூப்ல அடிச்சு.
அடி அடிக்கிங்க. 2500 ஆண்டுகளுக்கு முதல் நாகரிக மக்களால் வெட்டப்பட்ட படிக்கட்டுது படிகள். இதில் 71 படிகள் இருக்குது. இதில் 71 படி 2500 ஆண்டுகளுக்கு முதல் முன்னர் வெட்டப்பட்ட படிதான் இது இந்த படிகள். அதன் பின் இங்கே எந்த விதமான படிக்கட்டுற வெட்டுற வேலைகளும் நடைபெறவில்லை. இது ஆதி காலத்தில் இருந்த நாகரிக மக்கள் வெட்டுற படிக்கட்டு அப்படியே இருக்குது. இதுல இது முனிவர்களால் இது வந்து தோண்டப்பட்டு முகிலிய இலைகள் போட்டு இடிக்கப்பட்ட இடங்கள் இது. முகிலிகைகள் போட்டு அந்த காலகட்டத்தில் மருத்துவம் இருக்கல்ல, முகிலிய இலைகள் போட்டு மருந்துக்காக இடிக்கப்பட்ட உரல் குழி தான் இது. இது தீர்த்த கிணறு. இது அள்ள அள்ள வற்றாத தீர்த்த கிணறு. நாளை காலையில் வந்து இதில் தான் தீர்த்தம் ஆடுவாங்க. இப்போ பாருங்க அள்ளி கொண்டிருக்காங்க மக்கள். அள்ளி அதில் மொட்டை அடித்த சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து தண்ணியை ஊற்றி முழுவாக்காங்க. ஆனாலும் இருந்தும் கூட இந்த தீர்த்த கிணறு வத்தாத கிணறு. எந்த காலகட்டத்தில் எந்த கோடையிலையும் இது வத்தாது. இது தீர்த்தமாடுறதுக்குரிய கிணறு. நாளை காலையில் இதில் தீர்த்த உற்சவம் இதில் தான் நடைபெறும். நாக இன மக்கள் வாழ்ந்ததுக்குரிய அடையாளம் தான் இது. நாக வடிவத்தில் இந்த கல்சிலை இருக்கின்றது, நாக வடிவத்தில் இருக்கின்றது. நாக இன மக்கள் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்ததுக்குரிய முக்கியமான அடையாளம் தான் இது. நாக வடிவத்தில் இந்த கல் இருக்கின்றது. இதை பார்த்தா தெரியும். உள்ளுக்கு பாருங்கள், பிராமி எழுத்துக்களில் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு 2 வாரத்துக்கு முதல் ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தோம். ஆயிரங்கால் மண்டபத்துக்கு அண்மையிலே இருந்த ஒரு குகைக்குள்ளே 3000 ஆண்டுக்கு முதல் வாழ்ந்த நாக இன மக்களுடைய தடயங்களை நாங்கள் எடுத்து பதிவு செய்து போட்டிருந்தோம். அதே போல் இது ஒரு நாக இனம் வாழ்ந்ததுக்குரிய அடையாளம் தான் இந்த கல்லை பாருங்கள். நாக வடிவத்திலே வெட்டி இந்த கல்லை செய்திருக்கின்றார்கள். நாக வழிபாடு இந்த பகுதியில் இருந்திருக்கு. 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்ததாக கல்வெட்டுகள் இருக்கின்றது. பாருங்கள், அதை பார்ப்போம். நேர்த்திக்கடனுக்காக நிறைய கோழிகளும் ஆடுகளும் வந்திருக்கின்றன. நிறைய ஆடுகள் கீழே கட்டப்பட்டிருக்கு, கோழிகள் வந்திருக்கின்றன, நிறைய கோழிகள் இருக்கின்றது. சேவல்கள் முழுதும் சேவல்கள். நாளைக்கு வந்தால் நாளை இதை வந்து விற்பனை செய்வார்களே. இதில் பார்த்தா தெரியும், நாகர்களுடைய அடையாளங்கள் இதிலே கீறப்பட்டிருக்கு. நாக வடிவத்திலே இந்த நாக அடையாளங்கள் இதில் கீறப்பட்டிருக்குது. அந்த கல்லை வெட்டி எடுத்தது போல இந்த பகுதியிலே நாக அடையாளம் இருக்குது. இதில் இந்த நாக அடையாளங்கள் இருக்கின்றது. இதை பார்த்தபடியாக கிட்ட பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதில் நாக அடையாளங்கள், நாகர்கள் வாழ்ந்ததுக்குரிய 100 வீதமான ஆதாரங்கள் இந்த பகுதியிலே அமைந்திருக்கின்றது. குசலான மலைக்குரிய அடையாளமாக இருக்கின்ற அந்த குசலான மலை, அந்த கோவிலுக்குரிய அடையாளம் இருக்கின்ற பெரிய வேல் வந்து இதுக்கு மேலே தான் இருக்குது. இந்த மலைக்கும் மேலே இருக்கின்றது. அதே போல அங்கே இருக்கு. அதே போல மேல ஒரு கிணறும் அமைந்திருக்காம். இந்த நீரூற்றுகள் நிறைய, நீர் நிலைகள் நிறைய இருக்கு. இந்த பகுதியிலே ஒரு நீர்நிலை இருக்கு. அதுல தீர்த்த கிணறு இருக்கின்றது. இதிலே
நாகம் கோவிச்சு போன அடையாளம் இருக்கு.
நாக வழிபாடு தான் இங்கே என்ன இருந்திருக்கு?
நாக வழிபாடு.
ஆரம்பத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முதல், 2500 ஆண்டுகளுக்கு முதல் நாக வழிபாடு தான் இருந்திருக்குங்க.
அதுக்கு முதல் நாக வழிபாடு நடந்தது.
நாக வழிபாட்டுக்குரிய நாகம் கோவிச்சுட்டு போனதுக்குரிய தடமெல்லாம் மேலே இருக்கேனே.
அதில் முருகப்பெருமான் வண்டியை கொண்டு வைக்கிற நேரம் கோவிச்சுட்டு இதெல்லாம் இறங்கிருக்காரு நாகம்மா. அதில் இறங்கினது தான்.
இதில் வந்து 7 படி இருக்குது. இதில் அதில் 71 படி போல் இது 7 படி. இப்போ ஒரு அரசர்கள், அந்த பெரிய அரசர்கள் வந்து மேலே இருக்கக்குள்ள கீழுக்கு வந்த அந்த குகைகளில் நாக இனங்கள் வாழ்ந்து பாதுகாப்பாக கீழே இருந்திருக்காங்க. பெரிய அரசர் தான் மேலுக்கு இருந்திருக்காங்க. இது ஒரு நாக இனம் மக்கள் வாழ்ந்ததுக்குரிய 100 வீதமான அடையாளம் இருக்குங்க. கதிர்காமத்து ஏழுமலையில் இருக்கிறது போல ஒரு வேல் ஒன்று இதில் இருக்குது. இந்த வேலை பார்த்த உடனே அந்த ஞாபகம் வருது. கதிர்காமத்தில் இருக்கின்ற ஏழுமலையில் இருக்கின்ற வேல் போல ஒரு வேல் இதில் இருக்குது. எல்லாரும் வந்து மிகவும் கஷ்டப்பட்டு இந்த கதிர்காமத்தில் ஏழுமலையில் ஏறுறதுக்கு படிக்கட்டுகள் இருக்குது. இந்த படிக்கட்டு இல்லாமலே சின்ன குழந்தைகள், வயது போன அம்மாமார் எல்லாரும் வந்து இதில் இந்த மலையில் கஷ்டப்பட்டு ஏறி வந்து இந்த வேலை வணங்கி செல்கின்றார்கள். இந்த மலையிலிருந்து பார்த்தா இந்த வளைச்சி பார்க்குற நேரத்தில் இந்த பக்கத்தில் குடும்பி மலை இருக்குது, அந்த பக்கங்களில் நிறைய மலைகள் இருக்குது, குளம் இருக்குது, கரடினார் குளம், மற்ற குளங்கள் நிறைய இருக்குது. ஒரு அழகான வியூ இது, ஒரு அழகான ஒரு தோற்றம் தருகின்ற இடமா இருக்குது. மிச்சம் அமைதியாகவும் அழகாகவும் காத்தடித்து கீழே அந்த கோயில் அமைந்திருக்கின்றது. எல்லா பகுதிகளிலையும் பார்த்தா பசுமையான ஒரு இடமாக அமைந்திருக்கின்றது. இந்த நாகையின மக்கள் 2500 ஆண்டுகளுக்கு முதல் வந்து இந்த இடத்தை தெரிவு செய்திருக்காங்க. மிச்சம் நல்ல ஒரு இடம், ஒரு பாதுகாப்பான இடமாக தெரிவு செய்திருக்காங்க. ஒரு மன்னர் ஆட்சி காலத்தில் குகைகளும் அவர்களுடைய பரியையும் கரியையும் கட்டக்கூடிய இடத்துகளிலே, அதாவது குதிரையையும் யானையும் கட்டக்கூடிய அளவுக்கு இடங்கள் கற்தூண்கள் எல்லாம் இருக்கின்றது. அதை பார்ப்போம் பாருங்கள். இதில் வந்து இதில் ஒரு படிக்கட்டு இருக்குது. இந்த படிக்கட்டு வந்து கீழே வந்து தூந்து போயிருக்கு. இந்த படிக்கட்டு வந்து இதில் வந்து கீழுக்கு இந்த மண்ணுகள் வந்து கிரவல் கற்கள் வந்து மூடப்பட்டிருக்கு. இதில் ஒரு தூண் ஒன்று நிலையாக இருந்திருக்கு, கல் தூண் ஒன்று நிலையாக இருந்திருக்கு. இந்த பாருங்க, கல் தூண் ஒன்று, இது ஒரு கல் தூண். இது வந்து யானைகளும் குதிரைகளும் கட்டுவதற்காக இந்த தூண் நடப்பட்டிருந்ததாகவும், இது வந்து சில மண்ணரிப்புகள் காரணமாக கீழே விழுந்து கிடக்கிறது. இது ஒரு கற்தூண். கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முற்பட்ட ஆட்கள் இது நிலையாக இருந்ததாக சொல்கிறாங்க இந்த தூணை. அதுக்கு பிறகுதான் அது விழுந்திருக்கு. இது ஒரு மண்ணரிப்பு அல்லது இந்த ஏதும் ஒரு இயற்கை அனர்த்தத்தால் தான் இந்த தூண்கள் விழுந்திருக்கு. இதில் நிறைய தூண்கள் வந்து யானை கட்டுறதுக்கும் குதிரை கட்டுறதுக்கும் பயன்படுத்திருக்காங்க நாகைன மக்கள். மரத்தில் வெட்டின மாதிரி இந்த மலையில் வெட்டியிருக்காங்க. சச்சதிரமாக வெட்டி அதுக்குள்ளேயும் வந்து ஒரு சச்சதிரமாக வெட்டி இதில் இன்னும் ஏதோ எழுதப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே சில அடையாளங்கள் குறியீடுகள் எழுதப்பட்டிருக்கு. இதுக்குரியதுகள் என்னென்னு தெரியல. மேலுக்கு ஒரு சதுரம் சச்சதிரமாக இருக்குது, அதுக்குள்ள ஒரு சதுரமாக வெட்டியிருக்காங்க. சச்சதிரம் வெட்டி அதுக்குள்ளே சில பிராமி எழுத்துக்கள் சின்ன சின்ன எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு.
நெய்விளக்கு முருகப்பெருமானுக்கு போட விரும்பும் அடியவர்கள் அபிஷேகம் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டில்.
இதில் வந்து சாரண படையினர் வந்து இதில் தொண்டு செய்து கொண்டிருக்காங்க. இதில் ஏற இல்லாத மக்களை வந்து இவங்க உதவி செய்து இவங்க கைத்தாங்களாக ஏற்றி விடுறாங்க இந்த அபாயமான இடத்துலேருந்து. இது வந்து கரடியனாரும் இலுப்படிச்சேன பாடசாலை மாணவர்கள் சாரணிய படையினர் வந்து இந்த ஏற முடியாத மக்களை, வயது போன அம்மாக்களை எல்லாம் இந்த பாருங்க இழுத்து கையில் பிடிச்சி இழுத்து ஏற்றி கொண்டிருக்காங்க. ஒருவேளை தொல்பொருள் திணைக்களத்தின் தொல்லை இல்லாமல் இருந்தால் இந்த கோவில் நிர்வாகம் சில நேரங்களில் இதில் படிக்கட்டுகள் கட்டியிருப்பாங்க. இந்த மக்கள் இலகுவாக போய் வருவார்கள். இந்த தொல்பொருள் திணைக்களத்தின் தொல்லையால் தான் இது அபிவிருத்தி அடையாமல் இருக்கு இந்த ஆலயம். பாருங்கள், சரியாக மக்கள் சரியாக கஷ்டப்படுறாங்க. இதில் உண்மையாக படிக்கட்டு இருக்குமெண்டா இலகுவாக போய் வரலாம். இதை தடை பண்ணியிருக்கின்றது தொல்பொருள் திணைக்களம். தொல்பொருள் திணைக்களத்தின் தொல்லை இல்லாமல் இருந்தால் வார வருடம் இதிலே படிக்கட்டுகள் கட்டப்பட்டிருக்கும். மக்கள் இலகுவாக சென்று வருவார்கள். சாரண படையினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.